Hi friends, இது உங்கள் Thiyagu friends YouTube channel. இதில் நீங்கள் டிஃப்ரெண்ட் வீடியோஸ் பார்க்கலாம். சத்குருவே சரணம்னு சொல்கிற இந்த பழனிசாமி சித்தரான கணக்கம்பட்டியார் யார்? இந்த சாம்பிராணி சித்தர் யார்? இந்த திருவோடு சித்தர் யார்? சரி, சித்தர்கள்னா முதல்ல யார்? மனிதனாக பிறந்து சித்தம் என்று சொன்னால் மனம், அறிவு என்று கூறுவர். அறிவில் தெளிந்தவர்களே சித்தர்கள். பிறப்புக்கும் இறப்புக்கும் வாழ்க்கையில் உண்மை பெருமையை அறிந்தவர்களே சித்தர்கள். சித்தர்கள் பார்ப்பதற்கு மிக எளிமையாகத்தான் இருப்பார்கள். பார்ப்பவர்கள் இவர்களிடத்தில் என்ன இருக்கிறது என்று தோன்றும் நிலையில் இருப்பார்கள். ஆனால் அவர்களிடத்தில்தான் இறைவனின் அருளும் ஆசியும் இருக்கிறது. சரி, இந்த சித்தர்கள் ஒன்று கூடி ஒரே இடத்திலான இந்த இடத்திற்கு வர காரணம் என்ன பார்க்கலாம் வாங்க. கணக்கன்பட்டி பழனிசாமி சித்தரின் ஞான அருள் கிடைத்த ஒரு பெண் நம்மை போன்று சத்குருவை வணங்கும் பக்தர்களின் வாழ்வில் இருள் நீக்கி ஒளி விளக்கேற்ற காமாட்சி கண்ணனான வைஷ்ணவி என அழைக்கப்படும் இவர் யாக வேள்வி நடத்தி பழனிசாமி சித்தர் சுவாமிகளின் உருவ சிலையை பிரதிஷ்டை செய்து கொடுவாய் நிழல் கிராமம் என் காஞ்சிபுரம் சாய்ராம் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ வாளாதி வாராகி அம்மன் இல்லத்தில் கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தரின் சத்குரு வழிபாட்டுத் தலம் திறப்பு விழா இதில் பார்க்கலாம். வழியோடு வருபவர்களுக்கு வழிகாட்டி வாழ்வு தரும் வள்ளல் கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தரின் வாட்ஸ்அப் குரூப் உறுப்பினர்கள் இணைந்து சத்குருவின் வழிபாட்டுத் தலம் அமைத்துள்ளனர். விருப்பம் உள்ள அன்பர்கள் இந்த வாட்ஸ்அப் குழுவில் இலவசமாக இணையலாம். குருவே சரணம், சத்குருவே சரணம், கணக்கம்பட்டி சித்தரே சரணம், பழனிசாமி சத்குருவே சரணம் ஐயா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கணக்கம்பட்டி ஐயாவோட வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ எடுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் தேவை. Thank you friends. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கணக்கம்பட்டி ஐயாவோட அருளும் ஆசியும் உங்கள் குடும்பங்களுக்கு கிடைக்கட்டும். சத்குருவே சரணம்.
ஓம் ஸ்ரீம் சத்குருவே போற்றி. ஓம் ஸ்ரீம் வசி ஸ்ரீ பழனிசாமி சித்தர் சுவாமிகளே போற்றி. ஓம் ஸ்ரீ பழனிசாமி சித்தர் சுவாமிகளே போற்றி. கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் சுவாமிகளே, இங்க வந்து அருள் புரிஞ்சு இந்த இடத்துல நீங்க குடியேறணும் ஐயா. இன்னைக்கு உங்களுக்காக நினைச்சிட்டு ஹோமம் நடத்துறோம். இங்க இருந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும் ஐயா, நீங்க தான் வரணும். ஓம் ஸ்ரீம் பழனிசாமி சித்தர் சுவாமிகளே போற்றி. ஓம் அன்பின் உறைவிடமே சத்குருவே போற்றி போற்றி. ஓம் அழைத்தால் ஓடி வருபவரே சத்குருவே போற்றி போற்றி. ஐயா போற்றி போற்றி. நீங்க தாயா வந்து இங்க உட்காந்து எங்களுக்கு அருள் புரிஞ்சு கொடுக்கணும் சத்குருவே போற்றி போற்றி. வரவேற்கிறோம் ஐயா, உங்களை ஜலத்தோட வரவேற்கிறோம். ஓம் சத்குருவே போற்றி போற்றி.
கனிவு காட்டிடும் சகுருநாதன் தெய்வமே சகுருநாதனே, மனித ரூபமாய் சகுருநாதனே மன்னி. வாங்கய்யா, வாங்க, உள்ள வாங்க. குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
பழனிசாமியே சரணம்.
சத்குருவே சரணம்.
பழனிசாமியே சரணம்.
சத்குருவே சரணம்.
ஞான வள்ளலே சரணம். பழனிசாமியே சரணம். பழனிசாமியே சரணம்.
சத்குருவே சரணம்.
குருவின் திருவடிகளே சரணம்.
சத்குருவே சரணம்.
குருவின் திருவடிகளே சரணம்.
சத்குருவே சரணம்.
குருவின் திருவடிகளே சரணம்.
சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
யாருக்கும் தெரியலே காரணம் ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியலே, காரணம் நம்பவே முடியலே.
புரியணும். இந்த வாட்ஸ்அப் குரூப் உறுப்பினர்கள் சேர்ந்து இப்ப ஐயாவுக்காக ஒரு வழிபாட்டு தலத்தை அமைச்சிருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை எல்லாமே சிறக்கணும். அவங்க எல்லாரும் நல்லபடியா இருக்கிறதுக்கு ஐயா முழுமையான ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்.
கண்டிப்பா.
சத்குருவே வாங்க ஐயா, வந்து உட்கார்ந்து எங்களுக்கு அருள் புரிங்க. ஓம் சத்குருவே சரணம்.
நிற்கிறேன்.
சரணம் சரணம் குருநாதா.
சாமியே சரணம் குருநாதா. சாமியே சரணம் குருநாதா.
சாமியே சரணம் குருநாதா.
சரணம் சரணம் குருநாதா.
சரணம் சரணம் குருநாதா.
சாமியே சரணம் குருநாதா. குருவே சரணம்.
குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
குருவே சரணம்.
பழனிசாமியே சரணம். ஞான வள்ளலே சரணம். பழனிசாமியே சரணம். குருவே சரணம். ஞான வள்ளலே சரணம். மூட்டசாமியே சரணம். சரணம் சாமியே சரணம் குருநாதா. சாமியே சரணம் குருநாதா. குருவே சரணம். ஞான வள்ளலே சரணம். ஞான வள்ளலே சரணம். ஞான வள்ளலே சரணம். குருவே சரணம். குரு திருவடிகளே சரணம். பழனிசாமியே சரணம். ஞான வள்ளலே சரணம். ஞான வள்ளலே சரணம். குருவே சரணம். குரு திருவடிகளே சரணம். குரு திருவடிகளே சரணம்.
குருவின் திருவடியிலே சரணம் சரணம். குருவே சரணம். ஞான வள்ளலே சரணம். ஞான வள்ளலே சரணம். குருவே சரணம். குரு திருவடியிலே சரணம். குருவே ஞான வள்ளலே சரணம். முன்னூறு விஷயமா குருவே சரணம். பழனிசாமியே சரணம். பழனிசாமியே சரணம். ஞான வள்ளலே சரணம். ஞான வள்ளலே சரணம். பழனிசாமியே சரணம். காளிமுத்துசாமியே சரணம். குருவே சரணம். ஞான வள்ளலே சரணம். ஞான வள்ளலே சரணம். பழனிசாமியே சரணம். பழனிசாமியே சரணம். குருவே சரணம்.
இல்ல,
ஐயாவின்
தாளம்பூ தண்டு மாலை.
சரி, இந்த ஒரு வரல தேவை அப்படியா?
தாளம்பூ தண்டு மாலை ஐயாவிற்கு சமர்ப்பணம்.
குழம்பு ஒத்த இப்படி குழம்புங்க.
இது கிறிஸ்டல் மாலை,
கிறிஸ்டல் மாலை.
பச்சை மாலை.
தேன் பொட்டு ஐயாவோட பச்சை பொட்டு சமர்ப்பணம். ஐயாவுக்கு கிரீடம், அவரோட உருமாலை.
நல்லா தான் இருந்தது. ஏன் சாமி, நீங்கள் கட்டிட்டு மாதிரி தான் இருந்தது. வேற எல்லாம் கொஞ்சம்.
சாமி மோனத்தவம் புரிந்தவருக்கு முட்டைச்சாமி எல்லாம் முட்டைச்சாமி படுகிற முட்டைச்சாமி, எங்கள் தவறுகளை பொறுத்திடுவாய் முட்டைச்சாமி. வானவர்கள் புகழ் படைத்த முட்டைச்சாமி, எங்கு வாழுகிறாய் ஆளுகிறாய் முட்டைச்சாமி. தேனமர்ந்த பூவில முட்டைச்சாமி, உந்தன் செய்யுமணி சிரிப்பிற்கு முட்டைச்சாமி. ஏழைகளுக்கு உதவுவதை முட்டைச்சாமி, உனக்கு ஈடு இணை யாரும் இல்லை. முப்பொருளை யாருவாய் முட்டைச்சாமி. சோழவையில் காற்று தாய்நகரில் கூடுகிற முட்டைச்சாமி, தாய்நகரில் கூடுகிற முட்டைச்சாமி, சாமி உன்னால் கடற்கடல் தையலோடு முட்டைச்சாமி. வேலை வந்து வாய் மாலவையில் வாட்டுதையா முட்டைச்சாமி, உந்தன் அருள்மொழியாய் குளிர வைப்பா முட்டைச்சாமி. ஏழைகளுக்கு உதவுவதை முட்டைச்சாமி, உனக்கு ஈடு இணை யாரும் இல்லை முட்டைச்சாமி. ஞானப்புகழ் கணக்கம்பட்டி முட்டைச்சாமி, எங்க ஞானகுரு நீ அல்லவோ முட்டைச்சாமி. குருவே சரணம். சரணம் சரணம் குருநாதா.
ஞானமும் எளிதில் கிட்டும் அட்டமாமி சரணம் முட்டசாமி சரணம். பாம்பை யாக செய்த குணமெனும் சரண பயிர் குளிக்க வைத்தார். அடங்கு வரலாம் அடங்கு என்ற மௌன ஞானத்தில் பறித்தார். பேரருள் சாமி உன் பாதம் பணிந்தும், பேரருள் சாமி உன் பாதம் பணிந்தும். மொகன மொகன மொக மொக மொகன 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 மொக மொக மொகன. உயிருநாதனே தீபம் ஏற்றுவோம் சத்குருநாதனே, பாவம் போக்கிடுவோம் சத்குருநாதனே, பணிந்து போற்றுவோம் சத்குருநாதன். பழனிசாமியே கனிவு காட்டிடும் இதய தெய்வமே பழனிசாமியே, மனித ரூபமாய் பழனிசாமியே, மண்ணில் தோன்றினாய் பழனிசாமியே, இனிய பாதைகள் பழனிசாமியே என்று காட்டுவாய் பழனிசாமியே. உதயவானிலே தொடரு வினையெல்லாம் பழனிசாமியே, துரத்து கொரோனாவே பழனிசாமியே, படரும் பொடி என்ன பழனிசாமியே, பாதம் பற்றினோ பழனிசாமியே, பார்க்கும் திசையெல்லாம் பழனிசாமியே, பழகு உறவெல்லாம் பழனிசாமியே, பூக்கும் மலர்களாம் பழனிசாமியே, பூஜை செய்கிறோம் பழனிசாமியே, மனதில் ஒரு முகமும் பழிக்குமோ பழனிசாமியே, பழனிசாமியே பூவம் காட்டுவோம் பழனிசாமியே, பழனிசாமியே துளசி மாலையில் பழனிசாமியே நித்தம் சாட்டுவோம் பழனிசாமியே, தெய்வ நீயல்லோ பூவம் காட்டுவோம் பழனிசாமியே, பாவம் போக்கிடும் பழனிசாமியே. ஓம் சத்யானந்த சகுருவ ஞானவள்ளல் கணக்கன்பட்டி பழனிசாமிகள் உமது குருவின் திருடுவே சரணம் சரணம் சரணம். வாங்க.
இந்த வர வர.
வர வர.
தைலம் ஒன்று.
அதுக்கு தான் கயிறு கேட்டேன்.
தீயடியே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் அகிலத்தை ஆள்பவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் அழைத்தால் ஓடி வருபவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் அற்புதங்கள் நிகழ்த்தும் அர்ச்சகரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஆதிசக்தி ரூபமே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஆனந்தமயமானவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஆறா துயர் களைப்பவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஆராத முதன் ஆதி பெருமாளே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் இதய கோவிலில் நிறைந்திருப்பவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஈகாபர சுகம் தருபவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் இச்சைகளை நீக்கி இன்பத்தை அளிப்பவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் இயலாமை அகற்றி வல்லாமை தரு பரமனே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஈரேழுலகத்தின் அரசரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஈடில்லா பேரருளும் தருபவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஈசனுக்கு மாலருக்கும் மூத்தவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஈனானுக்கருளும் இறைவனே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் உத்தம சஞ்சீவி நிறைபவரே.
சத்குருவே போற்றி.
உருவெடுத்தவரே.
சத்குருவே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உலக ரட்சகரே உயர் ஞானியே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் உயர் வாழ்வே எமக்களிக்க வந்தவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் வேள்வினை அகற்றி ஊக்கம் தருபவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் உன் உறக்கம் தவிர்த்து எமைப்பேனும்.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் எல்லா புகழும் சொந்தமானவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் எல்லையில்லா ஓம் எளிமையிலும் இருப்பிடமே எங்களின் ஈசனே.
போற்றி போற்றி. சத்குருவே போற்றி போற்றி. குருவே போற்றி போற்றி.
ஓம் ஏழை பங்காளரே ஏகாந்த மூர்த்தியே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஏற்பிறப்பை உணர்த்தும் ஏந்தலே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஐக்கியமாகி முக்தரின் சுவாமியே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஒப்பு உவாமை இல்லாத ஒளி ரூபமே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஒரு கணம் நிறைந்தாலும் ஓடி வந்து காப்பவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஓங்கார ரூபமே ஓதும் மறைபொருளே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் கலியுக ஞானமே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் சிந்தமெல்லாம் நிறையும் சின்மாயமே.
சத்குருவே போற்றி போற்றி. சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் தக்க தருணத்தை காக்கும் தயாளனே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் தங்கமயமான தயாநிதியே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் நாடி வந்தோர் நலம் காக்கும் நற்றுணையே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் பக்தியோடங்கள் நீக்கிய பரமானந்தம் தருபவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் மண்ணில் உதித்த மகாபுருஷரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் மகிமை புரிந்து மக்களை காக்கும் மகேஸ்வரரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் மனசாந்தி அருளும் மகாத்மாவே.
சத்குருவே போற்றி போற்றி. சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் உண்மை பந்தருக்கு உயர்நிலை தருபவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஆனந்த வாழ்வு தரும் பரமானந்தமே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஆதாரமாய் அனைத்திலும் நிறைபவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் பணத்தை காட்டில் பவனி வந்த பரமனே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் பாறையில் அமர்ந்து பாவங்களை தீர்ப்பவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் பிண்டத்திருவேணியில் பிரியமுடன் இருப்பவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் பேரறிவாய் வந்த பிரபஞ்ச சக்கரவர்த்தியே.
சத்குருவே போற்றி
சித்தராய் அவதரித்த பகவானே.
சத்குருவே போற்றி போற்றி போற்றி.
நிற்கும் நித்தியமயமாய் நிர்மலமாய் விளங்கும் நித்யானந்தமே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் குருவாக்கு உன் வேதம் என்றுணர்த்திய.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் உச்சி மேல் ஊண்டிக் கொடுத்து உயிர் காக்கும் ஞானகாரரே. ஓம் உலகிற்கும் ஒருவராய் திகழும் உத்தமரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் குவளையத்தில் முக்தி தருவந்த ஞான குமுதமே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் அந்தமில்லா இன்பம் அருளும் அருள்நிதியே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் பரம நித்யானந்த.
ஆனந்தமே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் தட்சிணாமூர்த்தியாய் வந்த தற்பாரமே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் உலக மாயைதனை காணல் நீக்கிய கடவுளே.
சத்குருவே போற்றி போற்றி. குருவே போற்றி போற்றி.
ஓம் சர்வ லட்சணம் கொண்ட சர்வேஸ்வரரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் சத்தியம் கற்பவர்க்கு நித்தியமானவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் கேட்டவர்க்கு கேட்டவரம் அருளும் என் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் உன் திருவடி மறவாதிருப்போர்க்கு திருவருள் பொழிபவரே.
சத்குருவே போற்றி போற்றி.
போற்றி போற்றி. ஓம் பாமரர்க்கும் சித்தியர்க்கும் நிர்மல பாதங்களே போற்றி போற்றி.
அப்படியா? சரி சரி. சரி.
தானத்தில் சிறந்த தானம் அன்னதானமும் ஒன்று. அன்னதானம் செய்ய விருப்பமுள்ள அன்பர்கள் காமாட்சி கண்ணனான வைஷ்ணவி என அழைக்கப்படும் கணக்கம்பட்டியார் பக்தையிடம் அணுகலாம்.
ஆமா, இதுல வந்துட்டு கூட இருப்பாங்க.
ஏதாவது ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
எல்லா எல்லாத்தையும் லைனா வச்சு.
இல்லை, கான்டாக்ட் புக் பண்ணி வா.
இங்க இருக்கிறது கேட்கல, அங்கிருந்து கேட்டுக்கிட்டு இருந்து வர்றக்கா.
இங்க இதுல ஆஃபீஸில்.
சட்னி இல்ல, கரண்டி.
இந்தாங்கம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல புடிங்க, நான் சாப்பிடுவேன்.
ஐயா ஐயா.
வாங்கி எல்லாம்
என்னடா வேணாம்?
சைட்டு படி பார்த்துக்கலாம் போய்.
இல்ல.
அவ்வளோ ஃப்ரீ தான், அவ்வளோ நம்ம டியூட்டி முடிஞ்சுச்சு, எல்லாத்தையும் எடுத்து.
அப்படியா? இந்த வாங்க.
ஓகே.
இங்க உள்ள உள்ள வாங்க ஐயா, வாங்க, இந்த பக்கம் வாங்க. நாங்கள் காலில் விழுகிறோம். போய் நில்லு போ.
கலியுக சித்தர்
அன்னதான கூடம்.
அப்படியா? சரி சரி, போட்டுருவோம். ஐயா ஐயா இருந்த அந்த இடத்துல அன்னதானம் இல்லாம இருக்குமா? ஃபுல் கவரேஜ் பண்ணுவோம். கப்பு இல்ல.
இந்த இதில் ஜாயின் பண்ணிக்கிறாங்க.
பாலாஜி சரி.
அருளும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையங்கா போற்றி, பாகம் தன்னுரு வானாய் போற்றி, தீர்க்க சுமங்கலி பவாவோம் அஸ்த ஐஸ்வர்ய அனே.